நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து மறுபடியும் பிறத்தல் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். யோவான் 3:3. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. மத்தேயு 6:10. தேவனுடைய சித்தம் பரலோகத்தில் வெளிப்படுத்தப்படுவதைப் போல பூமியிலும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகவே கிறிஸ்துவின் முழு வாழ்க்கையும் பூமியில் வாழப்பட்டது. ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். யோவான் 3:3-6 என்று இயேசு கூறினார். தம்முடைய ராஜ்யத்தின் பிரஜையாவதற்கு கிறிஸ்து எந்த ஒரு ஜாதியையோ நிறத்தையோ அல்லது தரத்தையோ அவசியமென ஏற்றுக்கொள்வது இல்லை. அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கான அனுமதி செல்வத்தையோ அல்லது உயரிய வம்ச வழியையோ பொறுத்தது அல்ல. மாறாக ஆவியினால் பிறந்தவர்களே அவருடைய ராஜ்யத்தின் குடிமக்கள் ஆவர். ஆவிக்குரிய குணமே கிறிஸ்துவினால் அங்கீகரிக்கப்படும். அவருடைய ராஜ்யம் இந்த உலகத்திற்கு உரியது அல்ல. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களே அவருடைய குடிமக்கள். இந்த கிருபை அவர்களுக்கு தேவனால் கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்து தம்முடைய ராஜ்யத்துக்கு பொருத்தமான குடிமக்களை கண்டுபிடிப்பதில்லை. மாறாக தம்முடைய தெய்வீக வல்லமையினால் அவர்களை அவர் தகுதிப்படுத்துகிறார். மீறுதலிலும் பாவங்களிலும் மரித்திருந்திருக்கிறவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு என்று உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள். பரிசுத்த நோக்கங்களுக்காக தேவன் அவர்களுக்கு அளித்திருக்கிற திறமைகள் சுத்திகரிக்கப்பட்டு தூய்மையாக்கப்பட்டு உயர்த்தப்பட்டு தெய்வீக சாயலுக்கு ஏற்ற குணங்களை உருவாக்க வழிநடத்தப்படுகின்றன. ஒருவேளை அவர்கள் தங்கள் தாளந்துகளை தவறாக பயன்படுத்தி பாவத்தை சேவிக்க பழகி இருந்தாலும், கீழ்ப்படியாமை நிமித்தம் திருவசனத்தை கை கொள்வதில் இடறி இருந்தாலும், கிறிஸ்து அவர்களுக்கு இடறுவதற்கு ஏதுவான கல்லும் விழுதற்கு ஏதுவான கன்மலையுமாக இருந்தாலும் கவர்ந்து ஈர்க்கும் அவருடைய அன்பினால் இறுதியில் அவர்கள் கடமையின் பாதைக்குள் வழி நடத்தப்படுகிறார்கள். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். யோவான் 10:10 என்று கிறிஸ்து கூறினார். காணக்கூடாத வல்லமையினால் கிறிஸ்து அவர்களை கவர்ந்து இழுக்கிறார். ஜீவனின் ஒளி அவரே. தம்முடைய சொந்த ஆவியினால் அவர் அவர்களை ஊக்குவிக்கிறார். அவர்கள் ஆவிக்குரிய சூழலுக்குள் ஈர்க்கப்படுகையில் அவர்கள் சாத்தானின் சோதனைகளுக்கான பகடுகாயாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவனுடைய ஆளுகையின் கீழ் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றும் காண்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் தங்கள் மாம்ச இச்சைகளின் நுகத்தை உடைத்து பாவத்தின் ஊழியர்களாக இருப்பதற்கு மறுக்கிறார்கள். அவர்களை தன்வசம் வைத்துக்கொள்ள சாத்தான் போராடுகிறான். பல்வேறு சோதனைகளினால் அவர்களை தாக்குகிறான். ஆனால் ஆவியானவரோ அவர்களை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக அவர்களை புதுப்பிக்க கிரியை செய்கிறார். ஆமென்.